வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய முதலமைச்சர் திரு MK ஸ்டாலின் அவர்கள் இன்று உடல்நலக்குறைவால அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் அனுமதிக்கப்பட்டாரு. ஆனா அதுல இருந்து ஒரே வதந்திங்க, ரொம்ப ரொம்ப பயங்கரமான வதந்திங்க எல்லாருமே பரப்பிட்டு வராங்க. அது எவ்வளவு பரப்புறானே தெரியல, அந்த அளவு பயங்கரமான வதந்திங்களை ரொம்ப பரப்பிட்டு வராங்க. எல்லாருக்குமே அரசியல் ரீதியாக MK ஸ்டாலின் அவர்களுக்கு மேல பயங்கரமான கருத்து வேறுபாடு இருக்கலாம், கொள்கையில இருக்கலாம், நெக்ஸ்ட் வந்து கோட்பாடுகள் இருக்கலாம். ஆனா அவர் மனிதனா எல்லாருமே அவரை நேசிக்கிறோம். குறிப்பா சொல்ல போனா திரு சீமான் அவர்கள் வந்து இன்று என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, அவரை வந்து டைரக்டா வீட்லயே போய் விசிட் பண்ணிருக்காரு. எதுக்காக பாத்தீங்கன்னா, அவருடைய அண்ணன் வந்து முக முத்து அவர்கள் இறப்புனால அவர் ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சாரு. ஏன்னா அவரால் அங்க டைரக்டா போக முடியல, வேற ஒரு இடத்துல இருந்ததுனால அவரால் போக முடியலன்னு சொல்லிட்டு டைரக்டாவே விசிட் பண்ணி MK ஸ்டாலின் அவர்களையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் டைரக்டா சந்திச்சு ஆறுதலை தெரிவிச்சிருக்காரு. இதை வந்து பரவலா எல்லாருமே பேசிட்டு வந்தாங்க. கூட்டணியா இவர் போய் உள்ள போய் ஜாயின் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் போல அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் வெளியில வந்து பேட்டி கொடுத்தாரு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கும் எனக்கும் கொள்கையிலும் கோட்பாடுகளிலும் தான் வேறுபாடு இருக்குமே தவிர, ஆனா அவரை நான் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன். இது வந்து எல்லாருமே சக மனிதனா கொள்கையில கோட்பாடுல வந்து அவரை வெறுக்கிறனே தவிர அவரை வெறுக்கல. இந்த கொள்கையில கோட்பாடுகளை மட்டும் தான் வெறுக்கிறனே தவிர அவரை வெறுக்கல. அவர் உண்மையாவே அதிகமாக நேசிக்கிறேன். அவர் வந்து ஏற்கனவே நான் ஒரு வாட்டி மேடை பேச்சில வந்து நான் பேசிட்டு இருக்கும்போது மயக்கம் வந்துச்சு. அவரே ஃபோன் பண்ணி, எப்பா நீ சாப்பிட்டுட்டு பேச மாட்டியா அப்படின்ற மாதிரி நலம் விசாரிச்சாரு. எங்க அப்பாவோட இறப்புலையும் அவர் வந்து நலம் விசாரிச்சு அங்குள்ள அமைச்சரை வர வச்சு சடங்கெல்லாம் நேர்த்தியா முடிக்க எனக்கு உதவி செஞ்சாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. எப்பவுமே பார்க்கும்போது ரொம்ப டச்சடா இருந்தது, எனக்குமே ரொம்ப டச்சடா இருந்தது. அதனால உங்ககிட்ட பகிர்ந்துக்க நான் ரொம்ப விருப்பப்பட்டேன். ஆனா நம்மளுடைய முதலமைச்சருக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் மார்னிங் வந்து கொளத்தூர்ல வந்து ஒரு மீட்டிங்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதனால அவர் வண்டியில போயிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு நடந்தது சொல்றாங்க. அவர் எப்பயுமே வந்து நடைப்பயிற்சி செய்வது வழக்கமா, நடைப்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும் போது தான் அவர் லைட்டா மயக்கம் வந்தது சொல்றாங்க. அதே மீறி அவர் மீட்டிங் போயிருந்தாரு போல, மீட்டிங் போற வழியிலே அவருக்கு லைட்டா மயக்கம் வந்ததுனால மீட்டிங் போற வழியே கிரீம்ஸ் ரோடுக்கு மாத்திருக்காங்க. மீட்டிங் போற வழியிலே அவருக்கு தலை சுத்தல் வந்ததுனால அப்போலோ மருத்துவமனைக்கு வந்து அவரை கொண்டு போய் சேர்த்ததா சொல்லப்படுது. அங்கிருந்து மருத்துவமனை வட்டாரத்துல ஒரு அறிக்கை இட்டிருக்காங்க. அவருக்கு லைட்டா தலை சுத்தல் தான், 2 நாள்ல அவர் ரெஸ்ட் எடுத்தாருன்னா வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அப்போலோ மருத்துவமனை அமைந்துள்ள கிரீம்ஸ் ரோடு சுத்தி 5 அடுக்கு பாதுகாப்பு போலீசாரால போடப்பட்டுள்ளது. அங்க இருக்கிற யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய துணை முதலமைச்சரும் போய் விசிட் பண்ணிருக்காரு. இதுல இருந்து ஒன்னே ஒண்ணுதாங்க, அவர்கிட்ட நம்மளுக்கு கருத்து வேறுபாடு அவருடைய அரசியல்ல இருக்கணுமே தவிர அவர்கிட்ட இருக்கக்கூடாது. உண்மையாலேயே அவரு பரிபூர்ண சுகமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திப்போம்.